ஏ ஹைஸ், நான் Jesona. இன்னைக்கு நம்ம இதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழக வெற்றி கழகத்தோட மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சி வந்து வருகிற பதினெட்டாம் தேதி ஈரோட்ல நடக்க இருக்கிறது. இதெல்லாம் பத்தி தான் ஃபுல் டீட்டெயிலா நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பத்தின கருத்து ஏதாவது உங்களுக்கு இருந்துச்சுன்னா தாராளமா கமெண்ட்ல சொல்லுங்க. ஏன்னா உங்களுடைய கமெண்ட்டை பார்த்துட்டு நாங்க நெக்ஸ்ட் வீடியோ இன்னும் பெஸ்டா எடுக்கிறதுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். வாங்க வீடியோக்குள்ள போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஃபர்ஸ்ட், தமிழக வெற்றி கழகத்தோட மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சி எப்போ நடக்குது, எந்த டேட் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா டிசம்பர் பதினெட்டாம் தேதி நடக்க இருக்குது. சரியா? கரெக்டா எங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் பெருந்துறை விஜயமங்கலம் டோல்கேட்டுக்கு அருகில உள்ள விஜயபுரி அம்மன் கோயிலோட சொந்தமான நிலத்துல தான் இந்த மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சி நடக்குது. அதாவது டோல்கேட்டு பக்கத்திலே தான் இருக்குது. அது அம்மன் கோயில்ல உள்ள அந்த லேண்டெல்லாம் இருக்கும்ல, அந்த லேண்டில் தான் இவங்க எடுத்து பண்றாங்க. சரியா? இதை என்ன பண்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காவல்துறை அதிகாரிகள்ட்டெல்லாம் பர்மிஷன் வாங்கணும்னா இந்த லேண்ட்ல பண்ணலாமா இங்க பண்ணலாமா அப்படிங்கிற மாதிரி அவங்க வந்து இதை சூஸ் பண்ணி கொடுத்தாங்க. சரி, இதெல்லாமே சூஸ் பண்ணதுக்கு அப்புறவு டைரக்டா எஸ்பி, காவல் கண்காணிப்பாளர் எஸ்பி சுஜாதா அவங்க வந்து என்ன பண்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த இடத்த வந்து ஆய்வு செஞ்சு இங்க வச்சு பண்ணலாமா பண்ணாண்டாமா, எல்லா வசதியும் பண்றதுக்கு இருக்குதா அப்படிங்கிற மாதிரி எல்லாமே பார்த்து தான் அந்த இடத்த ஓகே பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் தான் தமிழக வெற்றி கழகம் இங்க வச்சு நடத்தலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இல்ல ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா அவங்க வந்து ஓப்பனா இங்க பண்ண முடியாது, வேற இடத்த சூஸ் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போயிடுவாங்க. சரி, இந்த இடத்த சூஸ் பண்ணது மட்டும் இல்லாம அவங்க நிறைய கட்டுப்பாடு விதிமுறைகளும் போட்டிருக்காங்க. அப்படி என்னென்ன கட்டுப்பாடுகள் விதிமுறைகள் விதிச்சாங்க அப்படி நம்ம பார்த்தோம்னா, ஃபர்ஸ்ட் விதிமுறை, அதாவது இந்த நிகழ்ச்சி கரெக்டா காலையில பதினோரு மணிக்கு தொடங்கி ஒரு மதியம் ஒரு ஒரு மணிக்குள்ள கிட்டத்தட்ட ரெண்டு மணி நேரம் தான் பர்மிஷன். அதுக்கு மேல நீங்க டைம் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு அந்த நிகழ்ச்சி நடக்காது அப்படிங்கிற மாதிரி, உங்களுக்கு அலோடே கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. சரி, அடுத்ததாட்டு என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுமக்கள், அதாவது இந்த நிகழ்ச்சிக்கு நிறைய பேர் வராங்க, வரும்போது அங்க இங்குமா வந்து வாகனங்கள் விடுவாங்க. அந்த வாகனங்கள் விடக்கூடாது, அங்க இங்குமா இருக்கக்கூடாது. ஏன்னா பொதுவா ரோடுகள்ல போறவங்களுக்கு இடையூறு எந்த அளவுக்கு இல்லாம அதை பார்த்துக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அடுத்ததா என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பேனரும் கட் அவுட்டும் வை வைப்பீங்க எல்லாமே தெரியும். பட் ஆனா வந்து எந்த ஒரு இடையூறு இல்லாத அளவுக்கு வந்து என்ன பண்ணணும், இந்த பேனர் கட் அவுட் வைங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து எவ்வளவு கூட்டம் வரும் அப்படிங்கிற மாதிரி உத்தேசமா வந்து அவங்க சொல்ல சொல்லியிருக்காங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கூட்டத்துக்கு ஏற்றவாறு பாதுகாப்பு காப் காவலர்களை வந்து அமைக்கணும் அப்படிங்கிறதுக்காக அதையுமே சொல்றதுக்கு சொல்லியிருக்காங்க. குறிப்பா இன்னொன்னு சொல்லியிருக்காங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த கட் அவுட்டுக்கு மேல, பேனருக்கு மேல ஏறி நின்னு தொண்டர்கள் வந்து ஆடுறது, கூச்சலிடுறது, இந்த மாதிரி பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரி அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, தடை வச்சிருக்காங்க. அதுக்கப்பிறவு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பாதுகாப்புக்காக க கேமரா கண்காணிப்பு கேமராக்கள் வந்து அமைக்க வேண்டும் அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்லியிருக்காங்க. அதன் அடிப்படையில ரெடி பண்ணியிருக்காங்க. ஆ குறிப்பா வந்து தேவையான தண்ணீர், குடிநீர் வசதி இருக்கணும். அதுக்கப்புறம் வந்து பாத்ரூம் வசதி இருக்கணும். ஆ அப்புறம் தீயணைப்பு வண்டிகள் இருக்கணும். அப்புறம் மருத்துவ வசதிகள் எல்லாமே, ஆம்புலன்ஸ் எல்லாமே ரெடி பண்ணி அங்க வச்சிருக்கணும். குறிப்பா வாகனத்துக்கு விடுறதுக்கு வந்து ஒரு தனியா அ பார்க்கிங் வசதி செய்யப்பட்டிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அ குறிப்பா மக்கள் வந்து எந்த அளவுக்கு நெரிசல், கூட்ட நெரிசல் இல்லாத அளவுக்கு பார்த்துக்கணும் அப்படிங்கிற மாதிரி என்ன பண்ணியிருக்காங்கன்னா, சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் குறிப்பா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அதாவது இந்த நிகழ்ச்சி நடக்கும்போது ஆ ஒரு சில டிவி சேனல்கள் வந்து லைவ் எடுப்பாங்க. அதுக்காக தனியா வந்து தனியா அவங்களுக்கு இடம் ஒதுக்கி இங்க வச்சு அவங்க எடுத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். அத கூட்டத்துக்குள்ள போறது இந்த மாதிரிலாம் அவங்க இருக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி நிபந்தனை குடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் இன்னொன்னு என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது எல்லாத்தையுமே சரி அப்படின்னு இருந்துச்சுன்னா, ஒரு நிபந்தனை கடிதம் வந்து நீங்க தரணும். அதாவது நாங்க எல்லாத்தையுமே பின்பற்றோம் அப்படிங்கிற மாதிரி பிரமாண பத்திரம் வந்து நீங்க எங்களுக்கு தரணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதன் அடிப்படையில வந்து தவெக தரப்புல இருந்து நாங்க எல்லாத்தையுமே பின்பற்றுவோம் அப்படிங்கிற மாதிரி என்ன பண்ணியிருக்காங்க, பிரமாண பத்திரம் வந்து குடுத்துருக்காங்க. சரி, போலீஸ் அதிகாரிகள் இந்த அளவுக்கு கட்டுப்பாடு குடுத்துருக்காங்க. இதெல்லாமே ஏத்துக்கிட்டாங்க தவெக. சரியா? இப்போ த தமிழக வெற்றி கழகம் இந்த ஈரோட்ல நடக்கிற மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சியில என்னென்ன ஏற்பாடு பண்ணியிருக்கிறாங்க அப்படி நம்ம பார்த்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது ஃபர்ஸ்ட்டு இந்த பார்க்கிங் வசதி வந்து அமைச்சு குடுத்துருக்குறாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குடிநீர் வசதி எல்லாமே அங்க அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. நெறைய பெரிய பெரிய டேங்க் தண்ணியெல்லாம் வந்து அங்க வந்து இறக்கியிருக்காங்க. குறிப்பா அ அதுவும் போக நெறைய மக்கள் வந்து உள்ள வருவாங்க அப்படின்னு இருந்துச்சுன்னா, அவங்களுக்கு வந்து நூறுக்கும் மேற்பட்ட தண்ணி பாட்டில் வந்து குடுக்கப்படும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. சரியா? தாகம் எடுக்கும்ல. அ அதுக்கப்புறம் வந்து மருத்துவ வசதிகள் வந்து கொடுக்கப்பட்டிருக்குது. செவிலியர்கள் வந்து வரவழைக்கப்பட்டிருக்குது. அப்புறம் வந்து ம் ஆம்புலன்ஸ் வரவழைக்கப்பட்டிருக்குது. டாக்டர் வரவழைக்கப்பட்டிருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. காவல்துறை அதிகாரிகளும் இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அடுத்ததா நம்ம பார்த்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ட்ரோன்கள் அமைக்கப்பட்டிருக்குது. அதாவது யார் யார் என்ன பண்றாங்க அப்படிங்கிற மாதிரி, சண்டை போடுறாங்க அப்படிங்கிற ட்ரோன் மூலமா பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி குறிப்பா ட்ரோன்கள வந்து அமைக்கப்பட்டிருக்குது. கிட்டத்தட்ட அறுபது டூ எழுபது வந்து சிசிடிவி கேமராக்கள் வந்து பொருத்தப்பட்டிருக்குது. அது மட்டும் இல்லாம அங்க பக்கத்திலே வந்து ஒரு சிஸ்டம் அரேஞ்ச் பண்ணப்பட்டிருக்கு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யாராவது அதாவது லைவ்ல ஃபுல்லா பார்த்துக்கிட்டே இருக்கலாம். எங்கெங்க ஏதாவது நடக்குதா அப்படிங்கிற மாதிரி ட்ரோன் மூலமாவும், கேமராக்கள் மூலமாவும் கண்காணிக்கிறதுக்கு அதுக்கு தனியா அரேஞ்ச்மெண்ட் பண்ணியிருக்குது. அப்புறம் தீயணைப்பு வண்டிகள் வந்து அங்க வந்து அரேஞ்ச்மெண்ட் பண்ணப்பட்டிருக்குது.
ஏன்னா சேஃப்டிக்காக. சரியா? குறிப்பாக எல்லாத்துக்கும் தேவையான ஒரு பாத்ரூம் வசதிகளும் அங்கே வந்து ரெடி பண்ணப்பட்டிருக்குது. அதுக்கு அப்புறவு முக்கியமாக சொல்ல போனால் வந்து வாக்கி டாக்கிகள் அரேஞ்ச் பண்ணப்பட்டிருக்குது. கிட்டத்தட்ட ஒரு அறுபது டு எழுபதுக்கு மேலே வாக்கி டாக்கிகள் அரேஞ்ச் பண்ணப்பட்டிருக்குது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வாக்கி டாக்கி மூலம் இந்த டாக்டர், செவிலியர்கள்ட்ட, தீயணைப்பு வீரர்கள்ட்ட, அப்புறம் வந்து காவல்துறை அதிகாரிகிட்ட இந்த மாதிரி அவங்கள்ட்ட வந்து பேசிக்கலாம். ஏதாவது கூட்டத்தில் இந்த மாதிரி நெரிசல் ஏற்படுது, அப்புறம் அவங்களோட தொண்டர்கள்கிட்டையும் இப்படிங்கிற மாதிரி வாக்கி டாக்கிகள் அங்கே வந்து கொடுக்கப்பட்டிருக்குது. இப்போ ஒன்று ரூல்ஸ் கொண்டு வந்திருக்காங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வரைக்குமே தளபதி விஜய் அண்ணா நடத்தின மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சியில அதிகமாக அங்கே அந்த சரௌண்டிங்கில் இருக்கிற நுழைவுச்சீட்டு இருந்தால் மட்டும் தானே அவங்களுக்கு அலௌடு. பட் இந்த வாட்டி என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நுழைவுச்சீட்டு வேண்டாம், அதாவது நுழைவுச்சீட்டு இல்லாமலேயே இந்த நிகழ்ச்சியில வந்து யாருனாலும் பங்கேற்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. குறிப்பாக இந்த நிகழ்ச்சியில வந்து கிட்டத்தட்ட பத்தாயிரத்துல இருந்து இருபத்தி அஞ்சாயிரம் பேர் கலந்துப்பாங்க அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நுழைவுச்சீட்டு அம்ம வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி சொன்னாலே கண்டிப்பாக நிறைய தொண்டர்கள் வருவாங்க. அதுவே ஒரு சந்தோஷமான விஷயம் அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே சொல்லிட்டு வராங்க. சரி, இப்போ இது குறித்து செங்கோட்டையன் தரப்பு அவர் என்ன சொல்லிட்டு வராரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது இந்த வேலை நூற்றுக்கு ஒரு தொண்ணூறு பர்சன்டேஜ் முடிஞ்சிருச்சு அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லி ஆகணும். செங்கோட்டையன் அவர்கள் வந்து விசிட் பண்ணி பார்த்துட்டு வராரு. என்னெல்லாம் பண்ணியிருக்கு, இன்னும் என்னெல்லாம் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி பண்ணிட்டு பார்த்துட்டு வராரு. அது மட்டும் இல்லாமல் தளபதி விஜய் அண்ணா இன்னும் பேசுறதுக்கு ஒரு தனி இடமும், அப்புறம் பெண்களுக்கு ஒரு செக்ஷனும், அதுக்கப்புறம் முதியவர்கள் ஓரளவுக்கு பெண்கள்லாம் தனியாக, அதாவது முன்னாடியே ஆண்கள் பெண்கள் அப்படி சேர்ந்து தான் இருப்பாங்க, அப்படி கிடையாது. இந்த வாட்டி பெண்களுக்கு ஒரு தனி செக்ஷன் ஆட்டு, அப்புறம் ஆண்களுக்கு ஒரு தனி செக்ஷன் ஆட்டு, இப்படிங்கிற மாதிரி பல செக்ஷன் வந்து தனித்தனியாக பிரித்து ஒதுக்கப்பட்டிருக்குது. அது மட்டும் இல்லாமல் செங்கோட்டையன் அவர்கள் என்னென்னலாம் அரேஞ்ச்மெண்ட் பண்ணப்பட்டிருக்குது அப்படிங்கிற மாதிரி அவரும் வந்து பேட்டி மூலமாக சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து என்ன சொல்லுறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது எல்லாத்தையும் நாங்கள் வந்து கண்காணிச்சுக்கிட்டு வரோம், நல்ல ஒரு பெஸ்ட்டாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரியா? இப்போ எல்லாத்துக்குமே ஒரு கேள்வி தோணும், ஏன் நுழைவுச்சீட்டு கிடையாது அப்படிங்கிற மாதிரி கொண்டு வந்துட்டாங்க அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு முன்னாடி மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சி நடத்தினாங்க, இல்லைன்னு சொல்லல, நுழைவுச்சீட்டு கொடுத்துருந்தாங்க. கட்டுப்பாடு அப்படிங்கிற மாதிரி ஒரு குறிப்பிட்டவங்க மட்டும் தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்க. இந்த வாட்டி ஏன் அது கொண்டு வரல அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதிகமான பாதுகாப்பு இருக்குது, அதையும் தாண்டி எதுவுமே நடக்காது, அந்த அளவுக்கு பாதுகாப்பு கொடுத்தாச்சு. நிறைய பேர் வந்து இந்த நிகழ்ச்சியை பார்க்கறதுக்கு ஆசைப்படுவாங்க. குறிப்பாக ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் பேருக்கு கொடுத்தாச்சுன்னா அதிகமானவங்களும் ஏமாற்றத்துல தான் போவாங்க. அதனால இந்த நுழைச்சீட்டு வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி அவங்க வந்து அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. நுழைவுச்சீட்டு இல்லாம யாருனாலும் பார்க்கலாம். ஆனா கண்டிப்பா செக்கிங்லாம் நடக்கும். இப்போ இத குறித்து செங்கோட்டையன் அவர்கள்ட்ட ஒரு ரிப்போர்ட்டர் கேட்கிறாரு. வெளி மா வெளி மாநிலத்தில இருந்து வந்தாச்சுன்னா தே ஏத்துப்பீங்களா? அப்படிங்கிற மாதிரி கேட்டதுக்கு அவரு ஒண்ணுமே ஒழுங்கா பதில் சொல்லல. ஏன்னா அவர் என்ன சொன்னா, எல்லாரும் பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி அவரு சொல்றாரு. வெளி மாநிலத்தவங்க, ஈரோட்ல உள்ளவங்க அப்படிங்கிறது கிடையாது. எல்லாரும் வரலாம். கிட்டத்தட்ட பத்தாயிரத்துலேருந்து இருபத்தஞ்சாயிரம் பேரு தொண்டர்கள் வந்து வருவாங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே எதிர்பார்த்துட்டு வராங்க. அதுக்காகவே எல்லா அரேஞ்ச்மெண்ட்டும் பண்ணிட்டு வராங்க குயிக்கா. ஏன்னா பதினெட்டாம் தேதி நடக்க இருக்கிறதுனால எல்லாமே, அதுவும் போலீஸ் அதிகாரிகள் நல்ல பாதுகாப்பு கொடுப்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. இந்த நிகழ்ச்சி கிட்டத்தட்ட எப்போதுலேருந்து எப்போ நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலையில் ஒரு பதினோரு மணிலேருந்து மதியம் ஒரு ஒரு மணிக்குள்ளே முடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுக்குள்ளே அவங்க எப்போ முடித்தாலும் அவங்க ஓகே தான். பட் இந்த நிகழ்ச்சி, அதாவது இந்த மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சி வந்து எப்போ நடக்கும்னா, வருகிற பதினெட்டாம் தேதி டிசம்பர் மாதம் வருகிற பதினெட்டாம் தேதி நடக்க இருக்குது. என்னுடைய கருத்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஈரோட்டில் நடக்கிற மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சி வந்து நல்லபடியாக நடக்கணும். நிறைய பேர் வந்து தளபதி விஜய் அண்ணாவை பார்க்குறதுக்கு போவாங்க. ஏன்னா அவங்களுடைய தொண்டர்கள், ஏன்னா கண்டிப்பாக தளபதி விஜய் அண்ணா அடுத்த வருஷம் சிஎம் ஆவாங்க. சரியா? அதுக்காகவே அவங்க என்னதான் சொல்கிறாங்க மக்களுக்காக அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் பார்க்க போவாங்க. அதுக்கான அரேஞ்ச்மெண்ட் வந்து சூப்பராக நடந்துட்டு இருக்குது. நல்ல பாதுகாப்பு இருக்குது. பட் எந்த ஒரு ப்ராப்ளம்ஸ் வராத அளவுக்கு வந்து இந்த நிகழ்ச்சி நடக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவேன். அது மட்டும் இல்லாமல் தளபதி விஜய் அண்ணா பொதுமக்களுக்கும் நிறைய வேண்டுகோள் வந்து வைப்பாங்க. குழந்தைங்க, அப்புறம் கர்ப்பிணி பெண்கள், முதியவர்கள் இவங்க எல்லாருமே வராண்டா அப்படிங்கிற மாதிரி சொல்லி எல்லாத்தையுமே பாதுகாப்பாட்டு தான் விஜய் அண்ணா பண்ணிட்டு வராங்க. இந்த வீடியோ உங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிச்சிருக்குது, உங்களுடைய கருத்தையும் கமெண்ட்ல சொல்லுங்க. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டான வீடியோல சந்திக்கிறேன். பை.